குளித்தலையில் நகராட்சி நிர்வாகம் சுகாதாரத்துறை உணவு பாதுகாப்புத்துறை திடீர் ஆய்வு. கரூர் மாவட்டம் குளித்தலை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் கவர் மற்றும் பிளாஸ்டிக் கப்புகள் பிளாஸ்டிக் பைகள் விற்கப்படுவதை தடுக்க நகராட்சி அதிகாரிகள் இன்று குளித்தலை பஸ் ஸ்டாண்டிலிருந்து சுங்ககேட்டு வரை உள்ள கடைகளில் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையானது நகராட்சி ஆணையர், சுகாதார ஆய்வாளர் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி தலைமையில் நடைபெற்றது. இந்த சோதனையில் நானூற்றி பத்து கிலோ சட்டத்துக்கு புறம்பாக விற்பனைக்கு வைத்திருந்த அரசால் தடை செய்யப்பட்டிருந்த பிளாஸ்டிக் பொருட்களை நகராட்சி நிர்வாகம் கைப்பற்றியது மற்றும் சட்டத்துக்கு புறம்பாக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை விற்பனை செய்த கடை உரிமையாளருக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. மற்றும் நகராட்சி ஆணையர் கடை உரிமையாளரிடம் கடைக்கு பொருட்கள் வாங்குபவர்களிடம் துணிப்பை கொண்டு வாருங்கள் என்று நீங்கள் கொடுக்கக்கூடிய பிளாஸ்டிக் பைகளை பொதுமக்கள் சாக்கடையில் வீசி செல்வதால் ஆங்காங்கே சாக்கடைகள் அடைத்துக் கொள்வதால் பொதுமக்கள் மிகவும் அவதிப்படுகிறார்கள். எனவே அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை விற்காமல் நீங்களும் ஒத்துழைப்பு தாருங்கள் என்று கடை உரிமையாளரிடம் கூறினார்.
அந்த ரூல் அந்த ரூலை அந்த ரூலை நம்ம ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான்.
இல்லைங்க, ஆஃபீஸுக்கு வரலன்னு இல்லை, அஞ்சு ரூபாய்க்கு ஒரு மஞ்சள் பை வாங்கிக்கோங்க, பத்து ரூபா வாங்கிக்கோங்க. ஏன் வரலங்கிறீங்க?
இல்ல, ரிலையன்ஸ் ரிலையன்ஸ் இருக்குல்ல, ரிலையன்ஸ்ல பிளாஸ்டிக் விற்கிறல, அதுக்கு அஞ்சு ரூபாய்க்கு சார்ஜ் பண்ணிடுறாங்க வெளில வராங்க.
அஞ்சு கிலோ பையில போட்டுக்கோங்கன்றேன். இந்த மாதிரி செய்யுங்க நீங்கள். அஞ்சு ரூபாய்ங்க, அவன் எப்படி விற்கிறியா?
அப்போ லாபத்தில் அந்த அஞ்சு ரூபாய்க்கு பேக்கை வாங்கி கொடுங்க. துணி கோஆப்ரேட் பண்ணுங்க. எங்க ட்ரெயின் க்ளீன் பண்றது எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு வந்து பாத்தீங்கன்னா தெரியும். நீங்க கொடுக்குற ஒவ்வொரு கவரும் ட்ரெயினுக்கு தான் வருது. நீங்க இறங்கி வேலை செய்யணும்.